நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோளையைப் போன்று அழுகின்றாய் அழாதே தைரியமாக இரு உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன் நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய நான் வழிவகை செய்வேன் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு அன்னையே துணை அன்னையே சாஸ்வத்தம் இன்னும் என் நிலை இறங்கினாலும் என் அன்னை இருக்கிறார் என்று இருக்கிறாயே உன்னை நான் எப்படி கைவிடுவேன் நீ பார்த்து கொண்டே இரு உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண்பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன் உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன் என்னை நம்பு இது என் சத்திய வாக்கு எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்தோடு வளம் வா நீ இந்த அண்ணன் என் குழந்தை உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை நான் அசைத்து பார்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னோடு எப்போதும் இருக்கும் குழந்தையே நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன் இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன் ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு நான் எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது நீ வெறுப்பு காட்டுகிறாய் நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய் அப்படிப்பட்ட நீயின்றி இந்த நிலைமையில் இருப்பது உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும் என் மனம் உடைகிறது குழந்தையே சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக்கொள் கொள் சமநிலைப்படுத்து பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன் ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை நீ தாழ்ந்திருந்த போது உன்னை நான் காப்பாற்றினேன் நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன் நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய் ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய் கவலைப்படாதே உன்னோடுதான் உன் அன்னையான நான் இருக்கிறேனே உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்துக்கொள்வேன் கொள்வேன் என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன் நீ எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் நான் சொல்வது அருள் வாக்கல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அதை அனுபவித்தே ஆக வேண்டும் நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன் என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கிறாய் உன் துயரங்கள் அகலப் போகிறது குழந்தையே நீ மகிழ்ச்சியாக இரு எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே வஞ்சகம் செய்யாதவர் யார் ஒருவரை காட்டு பார்க்கலாம் தவறு வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து அதன் பிறகு நீ செய்ய முற்படு நான் அதை உனக்கு நடத்தி காட்டுவேன் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது பொறுமையாக இரு உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் தங்கமே என்றும் எப்போதும் உனக்காக நீ செல்லுமிடமெல்லாம் நான் இருப்பேன் அன்பு குழந்தையே நான் உங்கள் அனைவருக்கும் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும் அது என்னவென்றால் நம்பிக்கை பொறுமை என்கின்ற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீங்கள் கடைப்பிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீங்கள் வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகமும் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகிறீர்கள் வாழ்வை ரசித்து வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீங்கள் மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உங்கள் கடமைகளை சரியாக செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உங்களிடம் வந்து சேரும் அதனால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பு இல்லாமல் தொழுதால் அனைத்தும் உங்கள் வசமாகும் அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார் என்னையே தியானி என் மீதே உன் மன வை நடக்கப்போவதை ஒருமித்த மனத்தோடு அமைதியாய் பார்த்திரு வானம் உன்மீது இடிந்து விழுந்தாலும் நீ கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற உன் அன்னையான நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகிறாய் அதனால் என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு வைராக்கியத்தை வளர்த்துக்கொள் இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை நேர்மை பொறுமை சகிப்புத்தன்மை ஆகியவற்றை நீ வளர்த்து கொள்ள வேண்டும் இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் நான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன் என் தங்கமே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகிறாய் நீ இழந்தது எதுவானாலும் அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன் நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் நெருங்கிவிட்டது தங்கமே நீ ஓடி ஒளிந்தது போதும் நிம்மதியில்லாமல் பசி இல்லாமல் தூக்கமில்லாமல் அவதிப்பட்டது போதும் இனி உன் கண்ணீர் ஒரு பொழுதும் வீணாக கூடாது நான் உன் அருகிலிருந்து உன்னை கண்காணித்து உன் கரும வினைகளை போக்கி உனக்கு நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கியிருக்கிறேன் இனி வரும் காலம் உனக்கு இனிதாகும் உன்னை நான் என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல அல்ல ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னோடு வாழ்க்கையில் பயணிக்கின்றேன் என் குழந்தைகள் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் அன்னைக்கு தெரிய வரும் என்று நினைக்கிறாயா உன் அம்மா நான் அகண்டமாக இந்த உலகத்தில் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி பொறுமையை கடைப்பிடி யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு மற்றதை உன் அன்னை நான் பார்த்து கொள்கிறேன் உனக்கான காலம் வந்துவிட்டது தங்கமே நீ நிச்சயம் வெற்றி பெற்று நிம்மதியோடு வாழ்வாய் உன் சூழல் எனக்கு புரிகிறது நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை நிச்சயம் நல்லதே நடக்கும் உன்னை வில வைத்தவர்கள் முன் நான் எழ வைப்பேன் உன்னை அள வைத்தவர்கள் முன் நான் உன்னை வாழ வைப்பேன் உன் போராட்டம் முடிந்தது என் குழந்தையே மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் உன் மீது நிஜமான அன்பு கொண்டவன் நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நான் உன்னோடு எங்கும் எப்போதும் இருப்பேன் நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறு எங்கு இருக்க முடியும் உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயை அதுவே சுவர் போன்ற தடையாகும் அதைத் தகர்த்தெறி வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள் சிலர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசளித்துள்ளார்கள் என்று நினை அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் உனக்கு துரோகம் செய்தார்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம் அந்த காலத்தில் யாரும் இதற்கு தப்புவது கிடையாது எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும் நீயும் தலைநிமிர்ந்து இருக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய் எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து துணிச்சலோடு தாண்டி செல்லும் மனது இதற்கு முன் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார் இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய் இனிமேல் நீ சந்திக்கும் எல்லாமே வெற்றி கொண்ட நேர்முகம்தான் தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப்போகிறது எதற்கும் வருந்தாதே உன்னை அழுத்தும் அனைத்தையும் தூர எறிந்து நடை போடு உன் வாழ்வில் நீ பார்த்த சில விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது உன் ஆதங்கம் எனக்கு புரிகின்றது உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது ஏன் இந்த நிலை எனக்கு என்று நீ விடும் கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் உன் பிடிவாத குணம் தெரிகின்றது அது என்றைக்கு மறைகிறதோ அன்று நீ உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னின் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் என் தங்கமே ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு நான் உன்னுடனேயே இருப்பேன் நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கெங்கோ செல்கிறாய் நான் உனக்காகவே இருக்கிறேன் பாரத்தை என்மேல் சுமத்து என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் என் நான்கு கரங்களையும் கொடுத்து அவனை மேலே இல செய்வேன் என்றும் அவனை கண்ணிமை காப்பது போல காப்பேன் என் தங்கமே உனக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட உனக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள்தான் அதிகம் இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் உனக்கு அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள் இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறாயே தவிர சரியான முடிவை எடுக்க முடியாமல் திணறி கொண்டு இருக்கிறாய் இந்த நிலையில் இருக்கும் முன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்து செல்வேன் பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும் நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அந்த குழந்தையால் நடக்க முடியாமலே போய்விடும் குழந்தையாயிருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய் அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது கால்களில் சக்தி இல்லாத போதே நீ நடக்க பழகினாய் அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகிறாய் அறியாத பருவத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக நீ எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தைப் பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் தொடர்ந்து முன்னேறு எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும் நான் உன்னுடனேயே உன் மனதில் இருக்கின்றேன் நீ வாய்த்திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் நம்பிக்கையோடு என் நாம செய் எண்ணத்தில் எண்ணெய் வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும் உன் முயற்சியை என்றும் கைவிடாதே உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறுவாய் உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகிவிடுகிறது சதா சர்வ காலமும் நான் உன்னோடு இருக்கின்றேன் உனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார் உன் துன்பமெல்லாம் மறைந்து உனக்கு தைரியம் கிடைக்கும் மனசஞ்சலம் அடிக்கடி தோன்றினால் மனத்தில் இருக்காது எடுக்கிற முடிவுகள் போகிற பாதை என எதுவும் சரியாக இருக்காது அதனால் எப்போதும் குழப்பத்தில் இருக்க வேண்டியிருக்கும் இதை முதலில் நீ மாற்ற வேண்டும் இதற்கு அற்புதமான ஒரு உபாயத்தை நான் கூறுகிறேன் முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது செலுத்து உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டோ அதன் மீது மனதை செலுத்து அப்போது மனம் குவி ஆரம்பிக்கும் உன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்னுடைய பரிபூரணமான ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் இருக்கும் ஒளி நிறைந்த வாழ்வு உனக்கு போகிறது நேரம் கூடிவிட்டது காத்திருந்தது போதும் என் குழந்தையே மிகப்பெரிய பரிசு ஒன்று உன் கரத்தில் கிடைக்கும் என்னுடைய தீவிர பக்தரான ஒருவரிடம் உனக்கான பரிசை நான் கொடுத்து அனுப்பியுள்ளேன் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உன் கைகளில் அந்த பரிசு கிடைத்துவிடும் அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க என் குழந்தையே உன் எல்லா லட்சியங்களையும் நான் அடையும்படி செய்வேன் இதற்காக நான் உன்னிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்தோடும் பொறுத்திருப்பதும் மட்டுமே வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் விஷயங்களை நீ என்றைக்காவது கவனித்தது உண்டா அவற்றை முதலில் பட்டியலிட்டுக் உன் முன் முதலில் இருப்பது கோபமும் எதிர்பார்ப்பும் தான் இவைகளை முதலில் நீ தகர்த்து ஏறி மனம் என்பது காந்தம் போன்றது அதன் சாயல் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை ஈர்ப்பது தான் அதனால் உனக்கு திரும்ப திரும்ப சொல்கின்றேன் மனதை எப்போதும் உயர்நிலை எண்ணங்களுக்கு செவிமடுத்திக்கொள் என்று உனக்குள் உள்ள அனைத்துமே நான் தான் உன் அப்பாவாகவும் உனக்கு ஒரு நல்ல அம்மாவாகவும் உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் நான் இருக்கின்றேன் உனது உள்ளம் வேறு பாதைக்கு தடம் புரளாது சக்கரத்தின் நிலை போலத்தான் வாழ்க்கையும் அதை வழி நடத்தினால்தான் சக்கரமும் சக்கரம் போன்று ஓடும் வாழ்க்கையும் அப்படித்தான் என் குழந்தையே உன்னுள் நீ பயப்படுகின்ற பயமும் நடுக்கமும் ஏன் இது சரியாக வருமோ வராதோ தவறாக எண்ணி விடுவோமோ என்ற எண்ணுதல் வர வர உன்னை நீ தொலைத்து கொண்டு இருக்கிறாய் நீ எனக்கு கிடைத்த அற்புதமான குழந்தை என்றும் உன்னோடு நான் இருப்பேன் என் தங்கமே